திக்கற்றவருக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஆமாம்,
அப்ப திக்குன்றது வந்து திசை அப்படின்ற மாதிரி தான் வருது.
திக்குன்றது திசை கிடையாது, திக்குன்றது உறவு, உறவுகள்.
ஆ, உறவு. ஓஹோ.
இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, சொந்த பந்தங்கள் இருந்தது.
ம் ம்
ஆனால் என் கையில் வருமானம் இல்லை, என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா என்னுடைய உறவுகளும் வெறுத்துருவாங்க என்ன, என்னுடைய பிள்ளைகளும் தெத்திடுவாங்க என்ன. அப்போது யாரும் இல்லாத நான் அனாதையாக நிற்கும் போது தெய்வந்தான் எனக்கு துணையாக இருக்கும். அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், நல்லா இருக்கும்போது குடும்பத்தை ஒரு கையில் பிடிங்க, கடவுளை ஒரு கையில் பிடிங்க. குடும்பம் ஒரு நாள் உங்களை வெளியே தள்ளும், அன்றைக்கி தெய்வத்தை 2 கையில் பிடிங்கன்ட்டு. இதுதான் திக்கற்றவருக்கு தெய்வம் துணைன்றது. எந்த நிலையிலையும் உனக்கு தெய்வம் துணை இருக்கும், ஆனால் மனிதன் துணையாக இருக்க மாட்டான். நீ பெற்ற பிள்ளையே உனக்கு துணையாக இருக்க மாட்டான், நீ கட்டின மனைவியே உனக்கு துணையாக இருக்க மாட்டான்.
ம் ம்.
அதனால் உனக்கு எப்பவுமே தெய்வம் தான் துணையாக இருக்கணும். அப்போ உன் நினைவு எப்பவுமே தெய்வத்து மேலே இருக்கணும். இதனால தான் சொன்னான் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை அப்படின்னா.